அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, மேஷராசிக்காரர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்தினுடைய கடைசி 20 நாட்கள் எப்படிப்பட்ட நாட்களாக இருக்கும் என்பது குறித்த பல முக்கியமான கணிப்புகளை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். எனவே மேஷராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ஆகஸ்ட் மாதத்தில் 4 முக்கிய கிரகங்களின் பெயர்ச்சி நடக்கவிருக்கிறது. அதாவது ஆகஸ்ட் 5ஆம் தேதி புதன் வக்ர பெயர்ச்சியும், 16ஆம் தேதி சூரியன் சிம்ம ராசியிலும், ஆகஸ்ட் 22ஆம் தேதி கடகராசியில் புதன் பெயர்ச்சியும், ஆகஸ்ட் 25ஆம் தேதி சுக்கிரன் கன்னி ராசிக்கு மாறுகிறார். மேலும் ஆகஸ்ட் 26இல் மிதுன ராசியில் செவ்வாய் பெயர்ச்சியும் நடக்கிறது. மேஷ ராசியை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் பேச்சு மற்றும் செயலில் அதிக கட்டுப்பாட்டையும் கடைபிடிப்பது நன்மையை தரும். உங்கள் வார்த்தைகளை பிறரை அதிகமாக காயப்படுத்தலாம். போட்டித் தேர்வுக்கு தயாராக கூடிய மாணவர்கள் அதிக கவனமாக முயற்சி செய்ய வேண்டும். உங்களின் உடல்நிலையில் கவனம் தேவை. தொழில் வியாபாரத்தில் இருந்த தடை நீங்கும். நீங்கள் எதிர்பார்த்த வெற்றியை பெறுவீர்கள். பணியிடத்தில் மற்றவர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடுவதை தவிருங்கள். மேலும் இந்த மாதத்தில் 3ஆம் வாரத்தில் உங்கள் கோபத்தை கட்டுப்படுத்துவதும் உணர்ச்சி வசப்படுவதை தவிர்ப்பதும் அவசியம். தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் எந்த ஒரு பண பரிவர்த்தனைகளிலும் மிக கவனமாக இருக்க வேண்டும். வியாபாரிகள் கூட்டாளிகளின் மூலம் நல்ல முன்னேற்றத்தை பெறுவீர்கள். அபாயகரமான திட்டங்களில் முதலீடு செய்வதை தவிருங்கள். இல்லையெனில் பெரிய நிதி இழப்பு ஏற்படவும் வாய்ப்பு இருக்கிறது. தொழில் வியாபாரம் தொடர்பாக நீங்கள் மேற்கொள்ளும் பயணங்கள் எதிர்பார்த்த சிறப்பான வெற்றியை கொடுக்கும். மேலும் காதல் விவகாரத்தில் துணையை புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும். அவசர முடிவுகளை தவிருங்கள். இந்த மாதத்தில் உங்களது திருமண வாழ்க்கை மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடியதாக இருக்கும். பருவகால நோய்கள் ஏற்படும் என்பதால் கவனம் தேவை. இந்த மாதத்தில் உங்களுக்கு ஓரிரு விஷயங்களை தவிர மற்ற அனைத்துமே அற்புதமானதாக இருக்கும். தொழில் ரீதியாக உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் எந்த விதமான பிரச்சனைகளும் ஏற்படாது. நிதி பொருளாதார விஷயங்களில் கவனம் தேவை. தனிப்பட்ட வாழ்க்கையிலும் பணத்தை கையாளுவதிலும் கவனம் தேவை. குடும்ப வாழ்க்கை, திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருந்தால் கூட குழந்தைகளுக்காக ஏற்படக்கூடிய செலவுகளும் அதிகரிக்கலாம். சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பிரச்சனையாக இருந்தாலும் அது சம்பந்தப்பட்ட முடிவுகள் எடுக்காமல் அமைதியாக இருப்பது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கும் வியாபாரம் செய்பவர்களுக்கும் மிகப்பெரிய வளர்ச்சி தரக்கூடியதாக இருக்கும். மேஷ ராசிக்காரர்களுக்கு இரண்டாவது வீட்டில் குரு பகவான் சஞ்சரிப்பதால் குடும்ப வாழ்க்கை, திருமண வாழ்க்கை பெரிய பிரச்சனை இல்லாமல் சுமூகமாகவே இருக்கும். ஆனால் மாதத்தின் இறுதியில் வாழ்க்கை துணையின் உடல் நலத்தில் ஏதேனும் பிரச்சனை ஏற்படலாம் அல்லது உங்கள் இருவருக்கும் உணர்ச்சி பூர்வமான வாக்குவாதங்கள் பெரியதாகலாம். கவனம் தேவை.
பண நெருக்கடி ஏற்படாது என்றால் கூட பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வீட்டுக்கான பொருட்கள் வாங்குவது, முதலீடு செய்வது உள்ளிட்டவற்றில் கணவன் மனைவிக்குள் வாக்குவாதம் ஏற்படலாம். மேஷ ராசிக்காரர்களுக்கு வேலை மற்றும் தொழில் சம்பந்தப்பட்ட கிரகங்கள் ஆண்டு முழுவதுமே பெரும்பாலும் சாதகமாக இருப்பதால் உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே மிகப்பெரிய அளவுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். புதன் வக்கிரம் அடைவதும் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அல்லது வியாபாரம் செய்பவர்களுக்கும் பேச்சால் ஏதாவது சிக்கலை ஏற்படுத்தலாம் என்பதால் கவனம் தேவை. கிரகங்களின் சஞ்சாரப்படி மேஷ ராசிக்காரர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் மூலம் பணம் ஈட்ட முடியும். குறிப்பாக பங்கு சந்தை, ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்களுக்கு அபரிமிதமான லாபத்தை ஈட்டக்கூடியதாக இருக்கும். நல்ல வருமானம் வரும். வேலையை ஸ்திரப்படுத்திக் கொள்ளும் வாய்ப்பும் கிடைக்கும். மேலும் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட செலவுகள், வாழ்க்கை துணையுடன் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன வாக்குவாதங்கள் உள்ளிட்ட விஷயங்கள் மட்டுமே அவ்வப்போது பிரச்சனையாக தோன்றலாம். தேவையில்லாத செலவுகளை தவிர்ப்பது நல்லது. இது பிற்காலத்தில் கடன் வாங்குவதை தவிர்க்க உதவும். வீட்டு பராமரிப்பு செலவுகள், வாகன பராமரிப்பு செலவு உள்ளிட்டவை திடீரென்று ஏற்படலாம். பேச்சில் நிதானத்தையும் வார்த்தைகளில் கவனமாக இருப்பதையும் கடைபிடித்தால் உத்தியோகத்தில் தேவையில்லாத பிரச்சனைகளை தவிர்க்கலாம். அடுத்ததாக அஸ்வினி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் நட்சத்திரநாதன் சஞ்சார நிலையால் ஆரோக்கியம் சீராகும். நினைத்தவற்றை சாதிக்கும் நிலை உண்டாகும். தொழில் வியாபாரம் விருத்தியாகும். இழுபறியாக இருந்த வேலைகள் முடிவிற்கு வரும். போட்டியாளர்களால் ஏற்பட்ட தொல்லைகள் விலகும். வழக்கு சாதகமாகலாம். இதுவரை இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலக ஆரம்பிக்கும். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவான் வக்ரமடைந்து இருப்பதால் உங்களுடைய நேரடி பார்வையும் தேவைப்படும். பணியாளர்களை அனுசரித்து செல்வதால் உங்கள் எதிர்பார்ப்பு நிறைவேறும். மேலை நாட்டு தொடர்புகள் ஆதாயத்தை கொடுக்கும். தனஸ்தான குருவால் வருமானம் அதிகரிக்கும். நினைத்த காரியங்களை நினைத்தபடி செய்து லாபம் காண்பீர்கள். குடும்பத்தில் அமைதி உண்டாகும். தொழில் விருத்தியாகும். வேலைக்காக முயற்சி செய்து வந்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல் வரும். எண்ணம் நிறைவேறும். மறைந்திருந்த உங்கள் செல்வாக்கு வெளிப்படும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தம் கையெழுத்தாகும். அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்பும் பதவியும் வரும். வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு உயரும். விவசாயிகளுக்கு எதிர்பார்ப்பு நிறைவேறும். விற்பனையில் லாப நிலை உண்டாகும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். விரும்பிய வாகனமும் வாங்க முடியும். பெண்களுக்கு குடும்பத்தில் மதிப்பு அதிகரிக்கும். பொன்பொருள் சேரும். சந்திராஷ்டம நாட்கள் ஆகஸ்ட் 13, அதிர்ஷ்ட நாட்கள் ஆகஸ்ட் 7, 9 மற்றும் 16. அடுத்ததாக பரணி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்களுக்கு பலவிதமான அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும் மாதமாக இருக்க போகிறது. உங்கள் நட்சத்திரநாதன் சுக்கிரன் மாதம் முழுவதுமே உங்களை பாதுகாப்பார்.
உறவுகளிடம் செல்வாக்கு அதிகரிக்கும். பொன் பொருள் சேரும். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சிகள் யாவும் வெற்றியாகும். தனஸ்தானத்தில் குரு செவ்வாய் இணைவு பெறுவதால் குரு மங்கள யோகம் உண்டாகும். செயல்கள் யாவும் ஆதாயமாகும். இதுவரைக்கும் உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் உங்கள் செல்வாக்கு உயரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றமும் பதவி உயர்வும் கிடைக்கும். பெண்களுக்கு குடும்பத்தில் மதிப்பு உண்டாகும். கணவருடன் ஏற்பட்ட மனஸ்தாபம் விலகும். வேலையில் இருந்த பிரச்சனை முடிவிற்கு வரும். அரசியல்வாதிகளுக்கு மேலிட செல்வாக்கு உண்டாகும். எதிர்பார்த்த பொறுப்பும் ஒரு சிலருக்கு கிடைக்கும். வியாபாரத்தில் முன்னேற்றமும் எதிர்பார்த்த லாபமும் உண்டாகும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றியாகும். உடல்நிலையில் இருந்த பாதிப்புகளும் விலகும். இழுபறியாக இருந்த விவகாரத்தில் வெற்றி ஏற்படும். புதிய பொன் பொருள் சேரும். பணவரவு திருப்தி கொடுக்கும். மேலை நாட்டு முயற்சிகள் சாதகமாகும். அந்நியரால் ஏற்பட்ட சிக்கல்களும் தீரும். அரசு உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கும் தனியார் நிறுவனத்தில் பணிபுரிவோருக்கும் வேலை பார்க்கும் இடத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். எதிர்பார்ப்பு நிறைவேறும். பண வரவில் இருந்த தடைகள் விலகும். மாணவர்களுக்கு கல்வியில் ஆர்வம் அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். சந்திராஷ்டம நாட்கள் ஆகஸ்ட் 14. அதிர்ஷ்ட நாட்கள் ஆகஸ்ட் 6, 9 மற்றும் 15. அடுத்ததாக பாதம் 1 கார்த்திகை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் நட்சத்திரநாதன் சுகஸ்தனத்தில் சஞ்சரிப்பதால் வேலை பளு அதிகரிக்கும். உங்களை கண்டு பயந்திருந்தவர்களின் கை ஓங்கும் என்றாலும் தனஸ்தானத்தில் உங்கள் ராசிநாதன் செவ்வாய் குருவுடன் இணைவதால் எதிர்ப்புகளை இல்லாமல் செய்வீர்கள். நீங்கள் நினைத்ததை எல்லாம் நினைத்தபடி செய்து முடிப்பீர்கள். உத்தியோகத்தில் இருந்த நெருக்கடிகள் சங்கடங்கள் விலகும். அரசியல்வாதிகள் தலைமையை அனுசரித்து செல்வதால் பொறுப்பும் பதவியும் நீடிக்கும். வேலைக்காக முயற்சி செய்து வந்தவர்களுக்கு வேலைக்குரிய அனுமதி கடிதமும் வரும். சனியின் பார்வைகளால் பல்வேறு சங்கடங்களை நீங்கள் சந்தித்துக் கொண்டிருந்த நிலையில் இந்த மாதம் முழுவதுமே சனி வக்ர நிவர்த்தி அடைவதால் உடல் நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். உங்கள் செல்வாக்கு வெளிப்படும். 6, 8, 10ஆம் இடங்களுக்கு குரு பகவானின் பார்வை உண்டாவதால் துணிச்சலாகவும் தைரியமாகவும் செயல்படுவீர்கள். வழக்கு விவகாரம் சாதகமாகும். தொழிலில் இருந்த நெருக்கடி விலகி முன்னேற்றம் ஏற்படும். வருமானம் அதிகரிக்கும். வேலைக்காக முயற்சி செய்து வந்தவர்களின் கனவும் நனவாகும். வேலைக்குரிய தகவல் வீடு தேடி வரும். பெண்களுக்கு மதிப்பு அதிகரிக்கும். வாழ்க்கை துணையுடன் இணக்கம் உண்டாகும். பணியாளர்களுக்கு உழைப்பு அதிகரித்தாலும் அதற்கேற்ற வருமானம் வரும். வெளிநாட்டிற்கு செல்வதற்காக முயற்சித்தவர்களுக்கு விருப்பங்கள் நிறைவேறும். விவசாயத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். சந்திராஷ்டம நாட்கள் ஆகஸ்ட் 15. அதிர்ஷ்ட நாட்கள் ஆகஸ்ட் 1, 9 மற்றும் 16. மேஷராசியை பொறுத்தவரை இந்த ஆகஸ்ட் மாதத்தினுடைய கடைசி 20 நாட்களில் உங்கள் பேச்சு மற்றும் செயலில் அதிக கட்டுப்பாடு கடைபிடிப்பது நன்மையை தரும். உங்கள் வார்த்தைகள் பிறரை அதிகமாக காயப்படுத்தலாம். போட்டித் தேர்வுக்கு தயாராகக்கூடிய மாணவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். தொழில் வியாபாரத்தில் இருந்த தடைகள் நீங்கும். நீங்கள் எதிர்பார்த்த வெற்றியை பெறுவீர்கள். பணியிடங்களில் மற்றவர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடுவதை தவிர்க்க வேண்டும். கோபம், உணர்ச்சி வசத்தை கட்டுப்படுத்துவது அவசியம். தொழில் வியாபாரம் செய்பவர்கள் எந்த ஒரு பண பரிவர்த்தனைகளிலுமே மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். மேலும் பரிகாரமாக முருகப்பெருமானை வணங்கி வர குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும், காரிய வெற்றி உண்டாகும். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.